வணக்கம் மக்களே. தமிழ்நாட்டிலிருந்து கேரளாவிற்கு கனிம வளங்கள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிலிருந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அதாவது நெல்லை, தென்காசி, கன்னியாகுமரி, கோயம்புத்தூர், திருப்பூர், அதேமாதிரி கிருஷ்ணகிரி, தருமபுரி, இந்த மாதிரி பார்டர் டிஸ்ட்ரிக்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஆந்திரா, கேரளா, இங்கே உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைகள் அனைத்தும் வெட்டி எடுக்கப்பட்டு கருங்கல், ஜல்லி, எம்சாண்டு எல்லாத்தையும் வந்து பதினாறு டயர்கள் கொண்ட ராட்சச லாரிகள் வந்து தினந்தோறும் அல்லும் பகலும், பகலில் மட்டுமே கிடையாது நைட்டும் சரி, பெரிய பெரிய லாரிகளில் இங்கேருந்து கடத்திட்டு போகிறாங்க. இதனால் தமிழ்நாட்டுக்கு என்னெல்லாம் பாதிப்பு அப்படின்னா, முதல்ல வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு ரோடு போடுறதுக்கு, சாலைகள் அமைக்கிறதுக்கு, பாலம் கட்டுறதுக்கு, வீடு கட்டுறதுக்கெலாம் வந்து நமக்கு எம்சாண்ட் கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் அதே நேரத்தில் இந்த மலைகள்லாம் வெட்டி அடிக்கப்பட்டு கேரளாவுக்கு கடத்தப்படுகிறது. சரி, இப்படி கடத்துறதுனால என்னெல்லாம் பாதிப்பு அப்படின்னா, அந்த பகுதிகள் இயற்கை நிறைந்த அந்த பகுதிகள் வந்து மலைகள்லாம் வெட்டப்படுறதுனால ஒரு இருபது வருஷத்தில் பாலைவனம் மாதிரி மாறுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அங்கே மழை பெய்யறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன் அப்படின்னா, இந்த மே இயற்கையான இந்த மலைகள் வந்து என்ன செய்யுது, மேகங்களை தடுத்து மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ இந்த மலைகள்லாம் வெட்டிப்பட்டதுனால அங்கே வந்து என்ன செய்யாது, மழையே பெய்யாது. அதனால் அங்கே வந்து ஒரு பாலைவனமாக உருவாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இன்னொன்று, நிலத்தடி நீர் வந்து எடுக்கப்படும். இந்த மாதிரி குவாரிகள் வந்து பூமிக்குள்ளே மலையை தோன்றதுனால அங்கே வந்து நிலத்தடி நீர் வந்து முற்றிலும் உரியப்படும். இது வந்து ஒரு இயற்கை சமநிலையை வந்து பாதிக்கும் அப்படின்னு சொல்லி சுற்றுப்புற சூழல் ஆர்வலர்கள் சொல்கிறாங்க. இப்போ இன்றைக்கி வந்து என்ன செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினஞ்சு புதிய நிறுவனங்களுக்கு இந்த மாதிரி மலையை குடைஞ்சு பக்கத்து மாநிலத்தில் விற்கிறதுக்கு தமிழ்நாட்டோட கனிம வளத்துறை வந்து அதாவது அனுமதி கொடுத்துருக்கதா அவர் பாமகவோட தலைவர் அன்புமணி ராமதாஸ் வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. என்னத்தை, அதாவது நம்ம வந்து ஒவ்வொரு கே ஒவ்வொரு மாநிலமும் தன்னுடைய இயற்கை வளத்தை அப்படி காப்பாற்றுது. கேரளாவிலேருந்து ஒரு சின்ன கல்லையோ சின்ன ஒரு மரத்தையோ நீங்கள் வெட்ட முடியாது. ஆனால் தமிழ்நாட்டில் டன் கணக்கில் இந்த மாதிரி லாரிகளில் வந்து இயற்கை வளங்கள் சுரண்டப்பட்டு பக்கத்து மாநிலத்துக்கு விற்றுக்கிருக்காங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டில் பாலாறு செத்து போச்சு, காவிரி ஃபுல்லாக நஞ்சாகி போச்சு, நொய்யலாறில் ஃபுல்லாக சாயக்கட் கட்டுற கழிவுகள், இந்த மாதிரி ஆறை ஃபுல்லாக அழிச்சாச்சு. இப்போ அடுத்து வந்து இவங்க வந்து இப்போ ஆட்சியாளர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, மலை மீது கையை வச்சுருக்காங்க. மலையை ஃபுல்லாக மொட்டை அடிச்சிட்டா அடுத்து மலையும் கிடையாது, ஆறும் கிடையாது. அப்போ என்னாகும், நம்ம சோமாலியா மாதிரி நம்ம வந்து என்ன செய்யணும், சோமாலியா, இங்கே இதில் சவுத் ஆஃப்ரிக்காவில் உள்ள நாடுகள் மாதிரி இந்த மாதிரி போக வேண்டியதான். அதாவது அப்போ வந்து விவசாயம் கெட்டு போய் பஞ்சம் வறட்சி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அவர் அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அதாவது கேரளத்திற்கு கனிம வளங்களை கடத்தும் தனிம க தமிழக கழக தமிழக கல்குவாரிகள் உரிமைகளை உடனடியாக ரத்து செய்யணும். அவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த மாதிரி இதை தடுக்க வேண்டிய தமிழக அரசின் சுங்கத்துறை வந்து சுரங்கத்துறை வந்து கேரளத்திற்கு கனிம வளங்களை கடத்தி செல்வதற்கு வசதியாக நெல்லை மாவட்டம் ராதாபுரம் தாலுகாவில் கடந்த சில மாதங்களில் பதினஞ்சு நிறுவனங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு அவர் ஒருத்தர் மட்டும் தான் பேசியிருக்காரு. வேறு யாருமே இது வரைக்கும் பேசவே இல்லை. எதிர்கட்சி தலைவர்கள்லாம் யாருமே இதை பற்றி கண்டுக்கிற மாதிரி இல்லை. நம்முடைய இயற்கையை வந்து நாம் தான் காப்பாற்றணும். இந்த மாதிரி இயற்கை வளத்தெல்லாம் வந்து பக்கத்து மாநிலத்துக்கு வெட்டி விற்றா நாம் வந்து கடைசியில் பிச்சை எடுக்க தான் வேணும். இதை பற்றி பேசுவோமாக, சிந்திப்போமாக. நன்றி, வணக்கம்.